இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இப்போது ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட திருப்பள்ளி எழுச்சி பாடல் பார்க்குறோம். இந்த பதிவில் அருமையான பாடல். பாலகவி சாமிகள் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடிய பாடல்கள் மணிமணியாக இருக்கும். இறையருளால், முருகன் அருளால் அவர் ஏராளமான நூல் இயற்றியிருக்கார். பல பல நூல்கள். அதில் அந்த முருகன் அடிமை திரும்ப ரெட்டியப்பட்டி சுவாமிகளை தெரிஞ்சு புரிஞ்சு குருவாக ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட மானசீக சீடனாக இருந்து பல தொண்டுகளாற்றி ரெட்டியப்பட்டி சுவாமிகளை புரிஞ்சு அவருடைய அருள் இவருக்கு கிடைக்கிது. இவர் அதே சிந்தனையாக இருக்கார். முருகன் அடிமையாக இருந்தவங்கள நிறைய பேரை ரெட்டியப்பட்டி சுவாமிகள் மாற்றியிருக்கார். அவருடைய பேரே சுப்பிரமணியம். அந்த மாதிரி முருகனடியாராக இருக்கிறவங்கள நிறைய பேரை தன் வழியில் இழுத்திருக்காரு. அந்த மாதிரி அந்த வழியில் வந்த சீட பரம்பரையில் இவரும் ஒருத்தர் பாலகவி சுவாமிகள். அவர் இந்த பாடலை ரெட்டியப்பட்டி சுவாமிகளை இறைவனுடைய அவதாரமாகவே நினச்சி பாடிய பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அகர வரிசையில் 13 பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பாடியிருக்கார். நிறைய பாடல்கள் பாடியிருக்கார். திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஆனாவிலேருந்து அக்கு வரைக்கும் 13 பாடல்கள் பாடியிருக்காரு. இன்றைக்கி இரண்டாவது நாளாக ஆவண்ணா ஆரம்பிக்கிற ஒரு பாடலை பார்க்கலாம். ஆணவ கர்ம மாயாமலம் மூன்றும் அடியோடு தொலைந்திட செய்ய வல்லவனே, வீணல சங்கமும் கோழியும் ஒலித்தல் விடிந்தது பொழுதருட்கதிரவன் பரவு, காணவென்றே மலர்கிறது உளக்கமலம், காரிருள் மாயையாம் திரை அகல்கிறதே, பேணி நல்லருள் புரிந்து எனையுமாட்கொண்ட பெருந்தகையே பள்ளி எழுந்தருளாயே. இது தான் அந்த பாடல், திருப்பள்ளி எழுச்சி பாடலில் இரண்டாவது நாள் பாடல்.
அகரவரிசையில் பாடப்பட்டிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது அந்த பாடலோட பொருள் பார்ப்போம். ஆணவம், மாயை, கன்மம், இதுதான் மும்மலங்கள். இந்த மும்மலங்கள் தான் இந்த உயிர்களை பிறவிக்கு ஆளாக்குது. திரும்ப எல்லா துன்பத்துக்கும் எல்லா இன்பத்துக்கும் காரணமாக அமையிறது இதுதான். அனாதியே நம்மோட தோன்றியது ஆணவம். இந்த ஆணவம் இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு அருளப்பட்டது மாயை. நாம் செய்த வினைகள், என்ன செயல்கள் செய்கிறோமோ அதோட பலன்களாக நமக்கு சேர்த்து வச்ச நாம் செய்த செயல்கள் வினைகளின் பலன்களான தொகுப்பு கன்மம். இந்த மூணும் தான் நம்ம எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்குது. இது மூணும் போயிட்டா நம்ம பரிசுத்தாத்மா. இந்த மூணும் ஒட்டி இருக்கிற வரைக்கும் இந்த ஆடாத ஆட்டமெல்லாம் இந்த உடம்பு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை வச்சு நல்வினை தீவினை நம்ம பண்ணியிருக்கோம்ல, அப்போ நல்லது செய்திருந்தால் நல்லது அனுபவிக்கணும், கெட்டது செய்திருந்தால் கெட்டதை அனுபவிக்கணும், அனுபவிச்சே ஆகணும் இல்லையா? அதோட பலன் நம்ம ஒரு விதையை முளைக்க போட்டோம்னா விதை முளைக்கணும். அந்த விதை ஒன்றுக்கு எத்தனையாக முளைக்குமோ அது அதுக்கு தான் தெரியும். அந்த எது முளைச்சதோ அதை நம்ம கன்சியூம் பண்ணி தான் ஆகணும். அது போன்றது இந்த கன்மம். இதுதான் நம்ம பிறவிக்கு காரணமாக இருக்கிறது. இதை அறுக்கணும், சுத்தப்படுத்தணும். இதை யார் செய்வா? கூலியாள் வச்சு செய்ய முடியுமா? நம்மாலேயே செய்துக்க முடியுமா? நம்ம ஆசைப்படலாம், முயற்சி பண்ணலாம். ஆனால் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த மும்மலங்களையும் நம்மக்கிட்டேருந்து போக்குறதுக்கு ஒரே ஒருத்தரால் தான் முடியும், பரம்பொருள். அந்த பரம்பொருளுடைய கருணை இல்லாமல் இந்த மூணையும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் அவர் அந்த பொருள் விளக்கத்தில் சொல்கிறாங்க, ஆணவம், மாயை, கன்மம் என்ற மும்மலங்களையும் சிறிதும் கொஞ்சம் விட்டால் கூட திரும்ப அடுத்த மழையில் முளைச்சிடும். அடுத்த ஆசை காரணமாக அது வளர்ந்துடும். அடுத்த மழையில் எப்படி புல் முளைச்சிடுமோ அது போல் நம்மக்கிட்ட எதை ஆணவம் துளியோண்டு இருந்தாலும் சரி, கன்மம் துளியோண்டு இருந்தாலும் சரி, அதிலேருந்து முளைச்சி அது பலவாக பெருகிடும். அதனால் சிறிதும் மீதம் விட்டு வைக்காமல் அடியோடு வேரோட பிடுங்கிறதுன்னு சொல்லுவோமே, அது போல் அந்த ஆணி வேரோட வெளியில் வந்துடணும். இல்லைன்னா திரும்ப முளைச்சிடும். வேரும் இல்லாது தொலைய செய்யக்கூடியவன் யார்? அவன் இறைவன். மலங்களால் பற்ற முடியாதவன் இறைவன். மலங்களால் பற்ற முடியாதவன். நமக்குத்தான், மற்ற ஆன்மாக்களுக்குத்தான் மலங்கள் பற்றுமே தவிர இறைவனை மலங்கள் பற்ற முடியாது.
எண்குணத்தன், அந்த எண்குணத்தனை எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பாடலில் சொல்கிறார், மலங்களால் பற்ற முடியாத நீ தான் எங்களுடைய மலத்தை அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன். இப்போ சங்கநாதம் முழங்குது. சங்கநாதம் முழங்குனா ஒரு போர் நடக்கும். கிருஷ்ணன் சங்கம் ஊதிட்டார்னா போர் ஆரம்பம்னு அர்த்தம். அது போல் சங்கநாதம் முழங்குது. இப்போது நம்முடைய மலங்களை நம்ம போக்குறதுக்கு நம்ம போராடி தான் போக்கி ஆகணும். அதனால் சங்கநாதம் முழங்குது. இப்போ விடியல் நேரத்தில் சேவல் கூவும். கிராமங்களில் இந்த வழக்கம் நிறைய இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எத்தனை வீட்டில் சேவல் இருந்தாலும் அத்தனையும் கூவும். ஒன்று பின்னாடி ஒன்று, ஒரே நேரத்தில் பல சேவல்கள் கூவிட்டே இருக்கும் அந்த குறிப்பிட்ட நேரத்து வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த கூச்சல் அடங்கிடும். இது கிராமப்புறத்தில் இந்த சத்தத்தை கட்டாயமாக கேட்க முடியும். சில பகுதிகளில் சேவல் வளர்ப்பாங்க, அவங்க வீட்டிலேருந்து அந்த ஒலி கட்டாயமாக கேட்கும். சங்கநாதம் முழங்குது. விடியல் நேரத்தில் விழிக்கக்கூடிய சேவல், அவங்களாம் கரெக்டாக சின்சியராக விடியலில் முழிச்சிருவாங்க. அவங்கள யாரும் எழுப்பவே வேண்டாம், திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டாம், நீ வாங்க நீராட போகலான்னு கூப்பிட வேண்டாம், அவங்க தானே முழிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி அந்த சேவல் கூவுது, ஒலி எழுப்புது. இந்த ஒலிகள்லாம் ஏதோ வீணான சத்தம்னு நினச்சிக்கிட்டியா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காரணத்தோட தான் அந்த சேவல் கூவுது. பொழுது விடிஞ்சதை மற்றவங்களுக்கு உணர்த்தணும். அது எழுந்துச்சு. ஆனால் இன்னும் மனுஷாலாம் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பொழுது விடிஞ்சு போச்சுன்னு சொல்லணும். ஏர் ஓட்டக்கூடியவங்கெல்லாம் விடியலில் போவாங்க, வயல் வேலைக்கு போகிறவங்க விடியலில் போவாங்க, அவங்களையெல்லாம் இது எழுப்புது. அது ஒன்றும் சும்மாலாம் சத்தம் போட்டுக்கிட்டு இல்லை, எல்லாம் ஏதோ வீணான சத்தம் அப்படின்னு நினச்சிக்காத. பொழுது விடிஞ்சிடுதுன்றதை மற்றவங்களுக்கு உணர்த்துறதுக்காக இந்த ஒலிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பாரு, இறையருள் காரணமாக உலகத்துக்கு ஒளியை கொடுத்து மற்றவங்களையெல்லாம் அவங்கவுங்க கடமைகளை வேலைகளை செய்யறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக சூரியன் கிழக்கு திசையில் முதல்ல அருணன் கதிரவன் அப்படி வருவாங்க. அந்த மிகச் செந்நிறமாக இருக்கக்கூடிய நேரத்துக்கு வந்து அருணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கதிரவன் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் ரொம்ப சிவந்த நிறமாக இருக்கும். மிகச் சிவந்த நிறமாக இருந்து அப்புறம் பொன்னிறமாக மாறி அப்புறம் வெளிர் நிறமாக அந்த ஒளியாக மேலே வரும். சூரியன் கண்ணுக்கு தெரிய தெரிய செந்நிறம் குறைஞ்சி அந்த வெண்மையாக மாறிடும், வெளிச்சம் முழு வெளிச்சம் வந்துடும். ஆஹா, அந்த கதிரவன் தோன்றும் பொழுது எந்த அளவுக்கு செவ்வானம் அழகாக இருக்குன்னு பாரு, அந்த பொன்னிறமான ஒளியை பாரு. அது உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. இப்போ அது எதுக்காக இந்த இவ்வளவு கதிரவன் ஒளி வீசிட்டு வருது தெரியுமா? இருளை விளக்கிறதுக்காக. இருள் போனால், இப்போது ராத்திரியில் ஒருத்தர் நடந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, வழியில் ஒரு கயிறு கிடந்தா கூட பாம்பு போல தோணும். நிஜமான பாம்பே படுத்திருந்தா கூட கயிறுன்னு நினச்சிக்கிட்டு மிதிக்கிறவங்களும் உண்டு தெரியாத்தனமாக. அப்போது அது கயிறா பாம்பான்னு தெரியாமல் இருக்கு இருளில். அதே வெளிச்சத்தில் கயிறு கயிறுன்னு தெரியும், பாம்பு பாம்புன்னு தெரியும் இல்லையா? அந்த உண்மையான அதோட வடிவத்தை காட்டுறதுக்கு ஒளி வேணும். அந்த ஒளியை கொடுக்குற கதிரவன் தன்னை காட்டுதே, அதை யாராவது காமிக்கிறதுக்கு ஆள் வேணுமா? வேண்டாம். அந்த சூரியனை நம்ம சூரியன் இதுதான், இங்கேருந்து தான் ஒளி வருதுன்னு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அது தன்னையும் வெளிப்படுத்தி கொள்ளும், பிற பொருட்களின் உண்மை வடிவத்தையும் நமக்கு வெளிப்படுத்தும். இருளில் நமக்கு புரியாது. அந்த நமக்கு புரிய வைக்கிறதுக்காக, எது எப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக பல உயிரினங்கள் அந்த ஒளியை கொண்டு வாழறதுக்காக. இப்போ தாவரங்கள்லாம் ஸ்டார்ச் தயாரிக்குதுன்னா அந்த சூரிய ஒளி கொண்டு தான். அந்த தாவரங்கள் ஸ்டார்ச் தயாரிக்கிறதுனால தான் நாம் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது கதிரவன் வரவால் தாவரங்கள் பயனடையுது, தாவரங்கள் பயனடைகிறதுனால தான் நாம் பயனடைகிறோம். அப்போ எல்லாமே ஒன்றுக்கொன்று ஒரு உறவும் ஒரு தேவையும் அதுக்குள்ளே அடக்கி வச்சு அந்த சூரிய கதிர்கள் வெளியில் வருது, வெளிச்சத்தை கொடுக்குது. அந்த பொன்னிற ஒளியை பாரு, கரிய இருளை விளக்குது பார்த்தியா, பொருட்கள்லாம் கண்ணுக்கு தெளிவாக புலப்படுதே. இதே மாதிரி இதெல்லாம் இது சாதாரண கதிரவனுடைய வரவு. இதே மாதிரி இறைவா, இது வரைக்கும் எனக்கு அப்பாவும் நீ தான், அம்மாவும் நீ தான், இப்படி இருந்து என்னை பேணி வளர்த்துட்டு பத்திரமா பாதுகாத்து எத்தனையோ பிறவிகள் அங்கங்கேருந்து என்னை தள்ளிட்டு வந்து புல்லாகி பூடாகின்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவார். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்லுவார். தொல்காப்பியர் அதே மாதிரி புல் ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூவறிவு உயிர், நான்கறிவு உயிர், ஐந்தறிவு உயிராக, ஆறறிவு உயிராக நாம் மேற்கொண்டு வளர்ந்து வர்றோம். அதுக்கு தொல்காப்பியர் சொல்கிறது ரொம்ப அழகான விளக்கம். ஓரறிவு உயிர் தொட்டால் மட்டும் தெரிஞ்சுக்கும், ஈரறிவு உயிர் இப்படி இப்படி அப்படின்னு விளக்கமாக சொல்லுவார். அதாவது அந்த உடம்புல தொட்டதோட வாயால் உண்ண செய்யும், அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது மூக்கால் சுவாசிக்கும், அடுத்தது வந்து காது கேட்கும், அடுத்த உயிர் வந்து கண்ணாலையும் பார்க்கும், அதுக்கு அடுத்தது தான் மனித உயிர் ஆறாவது அறிவோடு இருக்குது. அதாவது அவற்றோடு மனநே அப்படின்னு சொல்லி முடிப்பார். ஓரறிவுலேருந்து ஐயறிவு வரைக்கும் மனசு கிடையாது. அந்த மனுஷாளுக்கு மட்டும்தான் மனசை வச்சு படப்படுத்துகிறாரு இறைவன். அதுதான் உண்மை பொருளை உணர்றதுக்கும் அந்த மனசு தான் காரணமாக இருக்குது. இப்போ நீ என்னை பேணி வளர்த்த காரணத்தால் தான் நான் அந்த ஓரறிவு உயிரிலேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கேன், மானிட பிறவி வரைக்கும் வந்திருக்கேன். இப்போ நீ கொடுத்த இந்த உடம்பு தனு கரண புவன போகங்கள் எல்லாத்தையும் என்னை கொடுத்து என்னை ஆட்கொண்ட, அதை கொடுத்ததோடு இல்லை என்னை ஆட்கொண்ட. அதாவது இறைவன் பக்கம் நம்ம மனசு போகணுன்னாலே அதுக்கு ஒரு புண்ணியம் வேணும். அந்த நம்முடைய எண்ணங்கள் அந்த பக்கம் போகணுன்னா அதுக்கு ஒரு புண்ணியம் வேணும், இறை நாட்டம் வரணும்னா. அந்த மாதிரி நீ என்னை ஆட்கொண்டுட்ட, அதையெல்லாம் கொடுத்து இந்த தனுகரண புவன போகங்களை கொடுத்ததோடு இல்லாமல் என் மனசுக்குள்ளே நீ குடி வரும்படியாக, ஒன்றை நான் சிந்திக்கும்படியாக நீ என்னை ஆட்கொண்டுட்ட. இப்போ பாரு, காலையில் சூரியன் வந்ததில்ல, அப்போ எல்லா பொருட்களும் எப்படி தெரிஞ்சுதோ அதே மாதிரி இந்த குளத்துல வாவியில் பொய்கையில் தாமரை மலர்கள் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போ கதிரவன் வரும், அப்போ அந்த ஒளியை கண்டு நாம் மலரணும் அப்படின்னு தாமரை மொட்டுக்கள் இப்போ மலர வேண்டிய மொட்டுக்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒளி வந்த உடனே அப்பா தாமரை வந்து சூரிய கதிர் வந்துடுதுன்னு தாமரைகள் மலருது. அதே மாதிரி இந்த கதிரவனுடைய வரவு கண்டு மலரக்கூடிய தாமரை மலர் போல என்னுடைய மனசு, என்னுடைய மனசோ உள்ளமோ இதயமோ, என்னுடைய மனமாகிய இந்த தாமரையும் கரிய இருள் போன்றது மாயை. கரிய இருள், அது சாதா இருள் கிடையாது. அமாவாசை அன்னைக்கு இரவு 12 மணிக்கு நடந்து போனால் கூட எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியும். அதாவது நம்ம பாதையில் தான் போகிறோம் அப்படின்ற அளவுக்கு வெளிச்சம் இருக்கும். மிக பிரகாசமான ஒளி இருக்காதே தவிர நாம் நடக்கிறோன்றதும் இது பாதை தான்றதும் கண்டுபிடிக்க முடியும். இப்போல்லாம் இருளே கிடையாது எங்கேயும். அந்த காலத்து இருளில் தான் நடந்தவங்க நாங்கள்லாம். மின்சாரம் வர்றதுக்கு முன்னாடி பாதைகளில் நடந்து வயலுக்கு போய் கையில் ராந்தல் எடுத்துக்கிட்டு வயலுக்கு போனவங்க. மோட்ரு போட்டு தண்ணி இறைச்சி அதெல்லாம் செய்தவங்க. ஏரி பாசனம் இருக்கிற காலத்தில் அந்த தண்ணியை வயலுக்கு வைப்போம். எங்கள் அப்பா கூட நாங்கள் போவோம். அது மாதிரி அந்த இருட்டை அனுபவிச்சிருக்கோம் நாங்கள். இப்போ அந்த இருளே இல்லை. யாருக்கும் இருட்டுன்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு, அதாவது லைட் நிறுத்தினா இருட்டு, அந்த இருட்டு தான் தெரியுமே தவிர அந்த மையிருட்டு இப்போ இருக்கிற யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அந்த கரிய இருள் இருக்கே, அதை விட மோசம் இந்த மாயை. நம்மளை எதை உண்மை எது பொய்ன்னு நம்மளை புரிஞ்சிக்க விடாது. அப்பேற்பட்ட இந்த மாயையாகிய திரையை விலக்கி நீ தான் எனக்கு அருள் புரியணும். மாயையை விளக்குற ஆற்றல் இறைவன்ட்ட தான் இருக்குது. மும்மலங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் இறைவன்ட்ட தான் இருக்குது. கதிரவன் வந்தால் தாமரை மலர்ந்தது, இப்போ என்னுடைய மனமாகிய தாமரை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கரிய இருளாகிய மாயை அப்படின்ற திரையை விலக்கி எனக்குள்ள எழுந்தருளணும். மெய்ப்பொருளை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு மாயை விலகணும். அதனால் விலக்கி அருள் புரிஞ்ச என்னுடைய பெருந்தகையை எனக்குள்ள நீங்கள் எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளதை உள்ளபடி காட்டணுன்னா அதுக்கு வெளிச்சம் வேணும். நான் மெய்ப்பொருளை உணரணுன்னா எனக்கு உன்னுடைய அருளாகிய வெளிச்சம் வேணும். அதனால் நீ எனக்குள்ள எழுந்தருள்வாயே அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய இந்த பாடல், எல்லாரும் எழுந்துருங்க குளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்கள் எனக்குள்ள நீ எழுந்தருள்வாயே அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய பாடலாக இருக்கிறதுக்கு இன்னொரு சிறப்பு காரணம் என்னன்னா, அருட்சட்டம்னாலே விடியல் நீராட்டம். அவங்க எழுந்திருக்கிறாங்க, குளிக்கிறாங்க. அப்போது இப்போ எழுந்து நீராட வாங்கன்னு சட்ட அடியார்களை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஏற்கனவே அதை செய்துக்கிட்டு இருக்காங்க, சட்டத்தில் அவர் சொல்லிட்டாருன்றதுனால. இப்போ அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய மனசுக்குள்ளே எழுந்தருள்வாயே. எங்கள் முதல் பாடல்லையே சொல்கிறார் பாருங்க, மருளரு மனத்தமர்ந்து ஆட்சி செய்தருளும் மன்னவனே. குற்றமில்லாத குற்றங்கள் நீங்கிய மனசுக்குள்ள அமர்ந்து ஆட்சி செய்தருளும். வந்து செட்டாகி உட்கார்ந்துடுவார். உட்கார்ந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி வழி நடத்துவார். அந்த மாதிரி என்னுடைய மனசுக்குள்ள நீ வந்து உட்கார்ந்து என்னை வழி நடத்தணும், அதனால் வந்து பள்ளி எழுந்தருள்வாயே அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு தடவை அந்த பாடலை பார்க்கலாம். ஆணவ கன்ம மாயாமலம் மூன்றும் அடியோடு தொலைந்திடச் செய்ய வல்லவனே, வீணல சங்கமும் கோழியும் ஒலித்தல் விடிந்தது பொழுதருட்கதிரவன் வரவு காணவென்றே மலர்கிறது உளக்கமலம் காரிருள் மாயையாம் திரை அகல்கிறதே பேணி நல்லருள் புரிந்து எனையும் ஆட்கொண்ட பெருந்தகையே பள்ளி எழுந்தருளாயே. நீ என்னுடைய மனசுக்குள்ளே வந்து எழுந்தருளணும் அப்படின்னு இறைவன், நாம் இறைவன்கிட்ட போனோன்னா நம்முடைய இந்த மாயை இருக்கே அது நம்மளை விடாது, சுலபமாக போக விடாது. இப்போ இவர் சுலபமாக கூப்பிட்றாரு பாருங்க, நீ இங்கே வந்து எழுந்தருளு, நான் வர்றது கொஞ்சம் கஷ்டம், என்னை நாலா பக்கம் பிடிச்சி இழுக்கும், ஆசை பாசம் பந்தம் எல்லாம் பிடிச்சி இழுக்கும், நீ வந்து எழுந்தருளிட்டின்னா எல்லாம் தானே ஓடி போயிடும். எப்படி கதிரவன் வந்தால் இருள் விலகி போதோ அது போல் என்னுடைய மாயைகள் எல்லாம் என்னை விட்டு போயிடும். அதனால் என்னுடைய மனசில் நீ வந்து எழுந்தருளுவாயே அப்படின்னு கூப்பிடுற பாடல் அடியார்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தினம் தினம் இது மார்கழியில் மட்டும் இல்லை, நித்த நித்தம் எழுந்த உடனே பாடக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் இது வெகு சிறப்பானது. இதை சொல்ல சொல்ல நம்முடைய மனம் அந்த கருத்தில் ஈடுபட்டு நம்முடைய மலங்களை போக்கிக்கணும் அப்படின்ற ஆர்வம் மிகும். நாம் கூப்பிட கூப்பிட எப்போ கூப்பிடுவாங்கன்னு தான் ஆண்டவர் காத்துக்கிட்டு இருக்கார். நம்ம கூப்பிட கூப்பிட தோர தோரன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. நாம் இறைவனை நோக்கி ஒரு அடி வச்சா இறைவன் நம்மளை நோக்கி 4 அடி வைப்பாராம். ஒன்றுக்கு நாளாக அவர் நம்மளை நெருங்குவாராம். அதுபோல் இந்த பாடல்களை தினம் தினம் பாடும் பொழுது அவர் நம்மை நோக்கி வருவார். நம்முடைய இதய கமலத்தில் அவர் வந்து உட்காருவார். மருளரு மனமாக மாற்றுவார், மாற்றி நமக்கு அருள் புரிவார் அப்படின்ற உண்மையான கருத்தோட இது வந்து கதையோ கட்டுரையோ இல்லை, இது ப்ராக்டிக்கல். திருக்குறளில் சொல்லப்பட்ட நிறைய கருத்துக்களை தொகுத்து அருட்சட்ட நெறியாக, வேதத்தில் சொல்லப்பட்ட ஆகமங்களில் சொல்லப்பட்ட பல கருத்துக்களை தொகுத்து வாழ்வியல் நெறியாக அருட்சட்ட நெறியாக மாற்றி கொடுத்தவர் Rediyapati Swamigal. அவர் ஒன்றும் எடுத்த உடனே அரங்கேற்றம் பண்ணாமல்லாம் இல்லை. விநாயக பெருமான்கிட்ட, சரஸ்வதிகிட்ட, லக்ஷ்மி கிட்டெல்லாம் அவர் அரங்கேற்றம் பண்ணி ஒப்புதல் வாங்கி பூமிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இதை அவர் அருட்பாடல்களில் ஒரு பாடலில் சொல்லுவார், லக்ஷ்மிக்கு ஒப்புடைய சட்டம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது விநாயகருக்கு முருகனுக்கு, பார்வதிக்கு, உமையம்மைக்கு, லக்ஷ்மிக்கு, சரஸ்வதிக்கு எல்லாருக்கும் ஒப்புடைய அருட்சட்ட நெறி அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட அருட்சட்ட நெறி சார்ந்த இந்த அருட்சட்ட நெறின்றது ஒருத்தருக்கு இல்லை, சட்ட அடியார்கள்னு ஏற்கனவே இருக்காங்க, அவங்களோட இல்லை. யாரெல்லாம் ஒழுக்கமான அற வழியால் வாழ்க்கை நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாரும் அருட்சட்ட அடியார்கள் தான். அதனால் இந்த பாடல்களை உங்களுக்கு நல்ல மனசு உள்ள அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணலாம். எல்லாரும் தூங்கி எழுந்து தினம் தினம் ஒரு ஒரு பாடலையாவது அல்லது 13 பாடலையாவது சொல்கிறதுக்கு பழகிட்டா அதுவே அத்தனையும் கொடுக்கும். ஒவ்வொரு நூல் பயன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுபோல் அந்த நூலின் பயன் இதை கொடுக்கும் அதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குமரேச சதகம், சஷ்டி கவசம் இதையெல்லாம் படிக்கிறப்ப நூல் பயன், இதை படித்தா இன்னது கிடைக்கும். அதே மாதிரி மாணிக்க வாசகர் அந்த சொல்லுவார் பாருங்க, திருவாசகத்தில் முதல்ல இந்த சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் அந்த சிவனுடைய திருவடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு சொல்லுவார். அதாவது பல்லோரும் ஏற்றக்கூடிய அந்த சிவனுடைய திருவடிகளில் போய் நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இந்த திருவாசகத்தை படிக்கிறவங்களுக்கு அந்த நிலைமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொருத்தரும் ஒரு நூல் பயன் சொல்லுவாங்க. அது போல் இந்த அருட்பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சி பாடல் தினம் சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக முதல்ல ஒரு இல்லற சுகங்களை வழங்குவார். ஏன்னா இல்லறத்தை நல்லபடியாக அனுபவிக்கிற ஒருத்தரால் தான் துறவு மனநிலைக்கு வர முடியும். பசியாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் உபவாசத்தை பற்றி பேச முடியாது. அதனால் முதல்ல பசியை போக்கிடணும். எப்பா நாக்கை கண்ட்ரோல் பண்ணு, இல்லைன்னா உனக்கு பிபி வரும், சுகர் வரும், அதனால் இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதேன்னு சொல்ல முடியும். ஏற்கனவே அந்த மனுஷனுக்கு பசி, சாப்பாடே கிடைக்கல, கொடும் பசி, அங்கே போய் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு பிபி சுகரை பற்றி கவலையா? இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க மனசு ஏற்றுக்குமா? எப்போ சாப்பாடு கிடைக்கும்னு ஏங்கிற நிலைமையிலேருந்து மாற்றி முதல்ல இக சுகங்களை சுவாமிகள் முதல்ல வழங்குவார். அது வழங்கிய பின்னாடி இதெல்லாம் பொய், இதெல்லாம் மாயை, இதெல்லாம் உன்னை விட்டு விலகிடும், நீ இப்படி நடந்துக்கோன்னு பின்னாடி உபதேசம் செய்வார். அப்படிப்பட்ட இந்த அருட்சட்ட நெறிகள் அறவாழ்க்கை வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் தேவை, முக்கியமானது. அது மாதிரி இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலும் மிக முக்கியமான பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சொல்கிற வாய்ப்பு கிடைச்சதுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பாடலில் சந்திப்போம்.